எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆரோக்கியமான பொரியல்னால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க. முருங்கைக்கீரையும் ஆவாரம் பூ வச்சு தான் இன்றைக்கி நம்ம அட்டகாசமாக பொரியல் செஞ்சு சாப்பிட போகிறோம். தங்கமான மேனிக்கு ஆவாரம்பூ செஞ்சு சாப்பிட்டாலே உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. சுகர் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூடாக ஆவி பறக்குது பாருங்கள், பொரியல் அட்டகாசமாக இருக்கும். ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா நான் பூவை அந்த ஒரு பூ முழுசாக தாங்க எடுத்திருக்கேன். அந்த இதழ்கள் மட்டும் சேர்க்கல, அந்த காம்பை மட்டும் கிள்ளிட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த விதை எல்லாமே சேர்க்கும்போது தான் நமக்கு அந்த சத்துக்கள் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரை வாடினது தாங்க நான் கழுவி வச்சுட்டேன் ஏற்கனவே. பாசிப்பருப்பு கொஞ்சமாக. இப்போ பூவை கழுவி வைக்கிறலாம். கீரை ஏற்கனவே கழுவுறதுனால இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தடவை கழுவிட்டேங்க லைட்டாக. சரி உங்கள்கிட்டையும் லைட்டாக காமிக்கலாமேன்னு. ரொம்ப கசக்கி கழுவக்கூடாது பூவு. அப்படியே லைட்டாக அலசி அப்படியே தனியாக எடுத்து வைக்கணுங்க. தங்கமாக ஜொலிக்குது பாருங்கள், அப்படியேவும் கலர்ஃபுல்லாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது பார்க்கும்போதேவும். இந்த சீசனில் கிடைக்கும் போதே நம்ம என்னென்ன செஞ்சு சாப்பிட்ணுமோ, கூட்டு பொரியல் அது இதுன்னு சட்னி சாம்பாருன்னு வச்சு சாப்பிட்லாங்க. இப்போது தண்ணி கொஞ்சம் அளவாக வச்சு கொதிக்கவும் பாசிப்பருப்பு அலசினதை சேர்த்துக்கரலாம். கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு மூணுமே சேர்த்துக்கரலாங்க. எந்த பருப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கீரை அலசி வச்சதை சேர்த்துக்கரலாம். லேசாக கொதி வரவும். கீரை வாடி இருந்தாலும் நல்லா தாங்க இருந்துச்சு. நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல, வெளியில் காற்றாட வச்சனால கீரை வாடிருச்சு. ஒரு கட்டே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கூட இல்லை. அது 15 ரூபாங்க. என்ன பண்ணுறது, எங்கள் தோட்டத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே தோப்பு இருக்குது, அங்கே போய் பிடிங்கிட்டு வர முடியல. இங்கே ஒரு கைப்பிடி அளவு கூட இல்லை, 15 ரூபா போட்டு வாங்குகிறோம். என்ன பண்ணுறது, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா வாங்கி சாப்பிட்டு தானே ஆகணும். நம்ம ஊருக்கு எப்போ போவோம், அங்கே பிடிங்கிட்டு வந்து சாப்பிடணும்னா அது நடக்கிற காரியமா? பாருங்கள், நல்லா வெந்து வரவும் நம்ம ஆவாரம்பூ கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நம்ம வதக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி இருக்குது, நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றும் போது கரெக்டாக இருக்கும். ஆவாரம்பூ வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே வேறு லெவலாக இருக்குங்க. பொரியலும் செம்மையாக இருக்கும். கிராமத்துகள்லாம் பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் வக்கனையெல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. மண்சட்டியில் கீரையை போட்டு தண்ணியை ஊற்றி வேக விட்டு 2 வெங்காயம் அதுக்கப்புறமா சீரகத்தை நசுக்கி போடுவாங்க. காரத்துக்கு பச்சை மிளகா இல்லைன்னா வத்தல் கிள்ளி போட்டு அப்படியே தண்ணி சுண்டி வரும், அப்படியே இறக்கி வச்சுருவாங்க. எண்ணெய் தேங்காய் பருப்பு எதுவும் சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போதெல்லாம் அப்படி தாங்க எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் நாங்கள் அப்போ சாப்பிட மாட்டோம். இப்போ தோணுது, ஏன்டா நம்ம அந்த டயத்துலலாம் சாப்பிடாம. ஆனால் எப்போயாவது ஒரு டைம் சாப்பிடுவோம், இருந்தாலும் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டோம். இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கிறலாங்க. அது விறகு அடுப்பில் மண் சட்டியில் செய்யும்போது தோட்டம் காடுலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கூழ் இருக்குது பார்த்திங்களா, இந்த கூழை வச்சு சாப்பிடும்போது நல்லா வேறு லெவலாக இருக்கும். அந்த அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இப்போ எல்லாம் நினச்சாலும் அந்த மாதிரி சாப்பிட முடிய மாட்டேங்குதுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே நம்ம லேசாக தண்ணி இருக்குது, அதை அப்படியே சுண்டவும் இறக்கிற வேண்டியதாங்க. ரெண்டுமேவும் முருங்கைக்கீரையும் இந்த ஆவாரம்பூ கிடச்சேன்னா ரெண்டும் சேர்த்து பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு வடை சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சீரகம் சேர்த்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்க வேண்டியதாங்க. கடுகு உளுந்து பொரியவும் சீரகம் நசுக்கி அப்படியே சேர்த்துக்கரலாம், வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும், உடம்புக்கும் நல்லது தானே. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா டெய்லியுமேவும் ஒரு 2-3 டெய்லி நைட் நைட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வத்தல் காரத்துக்கு ஒரு 2 வத்தல் கிள்ளி சேர்த்துக்கரலாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கீரையை சேர்த்துக்கரலாம். கிராமத்து வாழ்க்கை ஒரு தனி சுகந்தாங்க. டவுனில் அந்த மாதிரியெல்லாம் கிடைக்காது. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கீரை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கரலாம். ஆவாரம்பூ கிடைக்கும்போது சட்னி, சாம்பார், பொரியல், கூட்டு, கஷாயம், இட்லி பொடி செஞ்சு வச்சுக்கரலாம், ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கரலாம். நமக்கு தேவையானது செஞ்சு வச்சுக்கரலாங்க. கிடைக்கும்போது சாப்பிட்டாதான். அப்படியே தங்கமாக ஜொலிக்குது பாருங்கள். தங்கத்தை கூட நம்ம வாங்கிடலாம் போல இருக்குது. இந்த ஆவாரம்பூ அந்தந்த சீசனில் தான் நம்ம வாங்க முடியும், சாப்பிட முடியும். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் துருவலை போட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். முருங்கைக்கீரையும் ஆவாரம்பூவும் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய், நன்றி, வணக்கம்.